அண்ணே, அப்படின்னா துர்கா கைரேகை பதிஞ்ச குத்து விளக்கு பூஜை ரூம்ல தான் இருக்கா?
ம், ஆமா ஜனா, அதுல நம்ம கைரேகை படாம எடுத்துட்டு போய் காலன் சாமி கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். அவர் அந்த ரேகையை வச்சு துர்காவோட ஜென்மக்குரிய பார்த்து அவளை பத்தின முழு விவரங்களையும் நமக்கு சொல்லிடுவாரு.
அட பாவிங்களா, துர்காவை பேய் பிசாசுன்னு முடிவே பண்ணிட்டீங்களா? இது எங்க போய் முடிய போதோ தெரியலையே. ம், சரி பாப்போம். ஆ மாமா,
ம், சொல்லு.
இல்ல உன் கையால குத்து விளக்க பூஜை ரூம்ல வச்சு எடுத்து கொடுன்னு நீங்க கேக்குறதுக்கு முன்னாடியே அவளா அத சொல்லி கேட்டிருக்கான்னா அதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கும்னு தோணுது.
நாம இந்த விஷயத்துல இன்னும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் மாமா.
இல்லம்மா, அவ யதார்த்தமா கேட்ட மாதிரி தான் இருந்துச்சு.
இப்படிதாங்க, நாம ஒரு காரியத்துல நம்பிக்கையோட இறங்கணும்னா அதுக்கு எதிரா குதர்க்கமா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா.
ஒரு தடவை பட்டா அதுல இருந்து பாடம் கத்துக்கணும். ஒவ்வொரு தடவையும் பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு என்ன, எப்படியோ போய் தொலைங்க.
அண்ணே, பேசிக்கிட்டே நேரத்தை போக்க வேண்டாம். யாரையாவது அனுப்பி பூஜை ரூம்ல இருக்கிற குத்து விளக்க கைரேகை அழிஞ்சிடாம எடுத்துட்டு வர சொல்லுங்கண்ணே.
ம் சரி காவேரி.
பெரியவரே,
டேய் அர்ஜுன். ம்
கனகா, உன் கேம் ஆரம்பிச்சிட்டியா?
உள்ள வரலாமா?
ம்
வா துர்கா.
இல்ல, நீங்க ஏதோ முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கீங்களா? நடுவுல வந்து உங்களை தொல்லை பண்ணிட்டேனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை துர்கா, உள்ளவா.
பெரியய்யா, குத்து விளக்க என் கையால பூஜை ரூம்ல வச்சு அத கோவில்ல கொடுத்தா நம்ம குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொன்னீங்கல்ல,
ம் ம்
அதான் நானே கொண்டு வந்துட்டேன். என் கையால பூஜை ரூம்ல வச்ச இந்த குத்து விளக்க நீங்களே கோவில்ல கொடுத்துருங்க.
ஆ சரிம்மா. ஆ அங்க வச்சிரு.
ம் பெரியய்யா, விளக்க என் கையால கொண்டு வந்து கொடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
ஆ
சரிங்கய்யா, அப்போ நான் வரேன்.
ஆ சரிம்மா.
ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
என்னண்ண ஏன் கையால ஏன் கையாலன்னு சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு போறா?
ஆ
மாமா, இதனாலதான் நான் சந்தேகமா கேட்டேன். துர்காவுக்கு எதிரா நாம ஒரு காரியத்துல இறங்கினா இத பத்தி அவளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருது. தனக்கு தெரிஞ்சிருச்சுங்கிறத அவ சில சிம்டம்ஸோட நமக்கு காட்டவும் செய்யறா. நமக்கு அவளோட கைரேகை வேணுங்கிறதுக்காக தான் குத்து விளக்கு அவகிட்ட கொடுத்து வாங்குறோன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. அன்னைக்கு பாம்போட வரப்போ அவ TV ல நீயா படம் போட்டு பாத்துட்டு இருக்கா. அது மாதிரிதான் இதுவும் இருக்கும்னு எனக்கு தோணுது.
என்னங்க வீணா இவ்ளோ உறுதியா சொல்றா?
அவ அர்த்தமா தான் பேசுறா. ஆனா இந்த விஷயம் துர்காக்கே தெரிஞ்சாலும் அதனால நமக்கு என்ன பயம்? நமக்கு துர்காவோட கைரேகை கிடைச்சிருச்சு. அத காலன் சாமி கிட்ட கொடுத்தா துர்கா யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்ல போறாரு. அவ யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா அவளை எப்படி அழிக்கிறதுங்கிறதுக்கு நாம ஒரு முடிவுக்கு வர முடியும். அதனால இத பத்தி நாம ஒன்னும் கவலைப்பட தேவையில்லை.
ஆஹா மாமா, என்னோட கேள்வி என்னன்னா, தன்னோட கைரேகையை அவளே கொடுத்து தான் யாருங்கிறத அவளே காட்டி கொடுத்துக்குவாளா?
ம்
அப்ப அவ திட்டம் வேறையா இருக்காதா?
வீணா, இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே போனோம்னா நாம எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. இத கொண்டு போய் காலன் சாமி கிட்ட கொடுத்துட்டு நாம சந்தேகத்தை சொல்லிடுவோம். புரியுதா?
ம்.
சரி, இந்த வழக்க ரேக அழியாம காலன் சாமிகிட்ட கொண்டு போய் கொடுத்துடுறேன். இத வச்சு அவர் பூஜை ஆரம்பிச்சிருவாரு. ம் என்னடா ஜனா?
சரிண்ணே.
நீங்க சொன்ன மாதிரியே துர்காவோட கைரேகை பதிஞ்ச பொருளை கொண்டு வந்துட்டேன். இந்த குத்து விளக்கு முழுக்க அவளோட கைரேகை தான் பதிஞ்சிருக்கு.
ம்,
எனக்கு எவ்வளவு சீக்கிரமே துர்கா யாருங்கிறத கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமோ அதை நீங்க சொல்லணும். அடுத்த கட்டமா ஏதாவது பண்ணி நான் அவளை அழிச்சே தீரணும், அழிச்சே தீரணும்.
அவடை உன்னை விட பல்லாயிரம் மடங்கு வெறியில நான் இருக்கேன். துர்காவோட கைரேகையை கொண்டு வந்து கொடுத்துட்டல, இனி நடக்க வேண்டியதை நான் பாத்துக்கிறேன். இந்த விளக்குல இருந்து அவளோட ரேகைய பதிவெடுத்து அத நீச்ச சக்கரத்துல வச்சு நாம பூஜை பண்ணா அவளோட ஜென்ம ரேகை தெரியும். அது மூலமா துர்காவோட சரித்திரத்தையே நாம தெரிஞ்சுக்க முடியும். இது வரைக்கும் நடந்த அத்தனை விஷயத்துக்குள்ளேயும் மறைஞ்சிருக்கிற மர்மம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும். பூஜை முடிஞ்சதும் நானே உனக்கு போன் பண்றேன்.
ஆ
இப்ப நீ தைரியமா கிளம்பி போ.
ஆ ஆ இல்ல ஐயா.
ஆவுடை, நம்பிக்கையோட போ.
சரிங்க ஐயா, நான் வரேன்.
ம், போ. மருது, இங்க வா.
ஐயா சொல்லுங்கய்யா.
முதல்ல இந்த குத்து விளக்குல இருக்கிற ரேகைய பதிவேடு.
சரிங்கய்யா.
எடுத்து முடிச்சதும் அத பூஜையில வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்.
சரிங்கய்யா, புரிஞ்சுதுங்கய்யா.
புரிஞ்சுதா? ரேகை முக்கியம்.
கண்டிப்பாக எடுத்துட்றேன்.
ம்.
ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி ரேகை எடுத்து வச்சிட்டேங்க ஐயா.
எடு.
பாருங்கய்யா, இந்தாங்கய்யா.
துர்கா, உன் கதைய முடிக்க இந்த காலன் தயாராயிட்டா. என்னோட மாந்திரிக சக்தியிலிருந்து இனி நீ தப்பிக்கவே முடியாது.
வாங்க மேடம், திடீர்னு வந்திருக்கீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமா, முக்கியமான விஷயம்தான்.
ஆ,
வீட்ல இருக்கிற எல்லாரையும் உடனே வர சொல்லுங்க.
என்னாச்சு மேம், ஏதாவது பிரச்சனையா?
சொல்றேன், எல்லாரையும் கூப்பிடுங்க.
ஆ சரிங்க மேம், நீங்க உட்காருங்க.
ம்,
அசோக், வீணா, துர்கா, என்னங்க அத்தை, எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கல.
வாங்க மேடம். என்னாச்சு மேடம்? எதுக்காக எல்லாரையும் அசம்பிள் பண்ண சொல்லியிருக்கீங்க?
காரணமாதான் அசோக். எங்க ஜமீன் ஐயாவை காணோம், துர்காவையும் காணோம்.
துர்கா,
வீட்ல ஜமீன் ஐயா இல்லையா?
அவரு வெளியில போயிருக்காரு.
அவரும் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன்.
அப்படின்னா அண்ணனோட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் நீங்க இங்க வந்திருக்கணும்.
நான் என்கொயரிக்காக வந்திருக்கேன்.
ஓ, ஜெமினியே என்கொயரி பண்ண வந்திருக்கீங்களா?
தன்னை திருடன்னு சொல்லிக்கிட்ட ஒரு கொலைகாரன், அதுவும் உங்க வீட்டுக்கு வந்தவன் கொலை செய்யப்பட்டிருக்கான். அந்த கொலை மர்மமான முறையில நடந்திருக்கு அப்படின்னா ஜமீன் ஐயாவையும் என்கொயரி பண்ணி தானே ஆகணும்.
ஏங்க, எவனோ ஒரு திருடன் எங்க வீடு புகுந்து திருட வந்தான், அவன் கொலை செய்யப்பட்டுட்டான். அவன் திருட வந்த வீட்லயே அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் என்கொயரி பண்ணுவீங்களா? நான் இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டது இல்லைங்க.
வந்தவன் திருடன் கிடையாது, ஒரு கொலைகாரன்னு சொல்றேன். என்கொயரிக்காக நாங்க வந்திருக்கோங்கிறத ஜமீனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. இன்னும் எங்க துர்காவை காணும்?
நந்தினி மேடம், மேடம் எப்போ வந்தீங்க?
இப்பதான்.
என்ன சாப்பிடுறீங்க? டீயா காஃபியா?
இதோ வீட்டுக்கு வந்த விருந்தாளியை உபசரிக்கிற மாதிரி உபசரிக்கிறா.
டீ காஃபி எல்லாம் இருக்கட்டும், அன்னைக்கு ஒருத்தனை திருட வந்தான்னு சொல்லி அவனை கட்டி போட்டிருந்தியே,
ஆமா,
அவனை பத்தி எனக்கு இன்னும் சில டீட்டெயில்ஸ் தேவைப்படுது. முக்கியமா அத உன்கிட்ட இருந்தே தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் இங்க வந்திருக்கேன்.
அந்த களவாணி பையனை பத்தியும் அன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிறதையும் ஏற்கனவே விளக்கமா சொல்லிட்டேனே மேடம்.
ஆனா வந்தவன் திருடன் இல்லையே.
இந்த மொழி முழிக்கிறா. அப்ப அன்னைக்கு மட்டும் சேகர இவதான் வீட்டுக்கு வர வச்சிருக்காளா? இப்பதான் நந்தினிக்கு கனகா மேல சந்தேகம் வந்திருக்கு. எப்படியோ எதுலயாவது சிக்கி இவளை தூக்கி உள்ள போட்டா நாம நிம்மதியா இருக்கலாம்.
ம்
என்ன துர்கா, என்கொயரிக்கு ரெடியா?
ம் சரிங்க மேடம், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன்.
ம்
மேடம்,
ம்
அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட தனியாக கொஞ்சம் பேசணும்.
அதுக்கு என்ன அசோக், பேசலாம்.
ஆ
துர்கா, நீ இங்கே இரு. அப்புறம் ஜமீன் ஐயாக்கு ஃபோன் பண்ணி நான் வந்திருக்கிற விஷயத்த இப்பவே சொல்லுங்க.
சரி,
வாங்க மேடம்.
ஏன் அண்ணி இப்போ போது அதுக்கு எவ்வளோ திமிரு பார்த்தீங்களா? ஜமீனுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுங்கன்றாங்களே, என்ன பார்த்தா ஜமீன் மாதிரி தெரியல? ரொம்ப யோசிக்காதீங்க, உடனே அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க.
மெதுவா பேசுங்க.
ஏய் சும்மா ரெடி.
என்னக்கா பெரியவர் போன் எடுக்கலையா?
நாட் ரீச்சபிள்னே வருது.
அண்ணி சிக்னல் ப்ராப்ளமா இருக்கும், திரும்பவும் ட்ரை பண்ணுங்க அண்ணி.
ம், பண்றேன். ரிங் போகுது.
ஆ.
அகிலா. ஆ ஆ சொல்லு அகிலா.
என்னங்க இப்ப எங்க இருக்கீங்க?
ஏன் இவ்வளவு பதட்டமா பேசுற? என்னாச்சு?
என்னங்க, நம்ம வீட்டுக்கு நந்தினி அவ டீமோட வந்திருக்கா.
ஏய், வண்டி கொஞ்சம் நிறுத்த. நந்தினியா இப்ப அவ எதுக்கு வந்தா?
அவளுக்கு நம்ம மேல இருக்கிற சந்தேகம் இன்னும் தீரலன்னு நினைக்கிறேன்.
முதல்ல அவ கதையை முடிக்கணும் போல இருக்கு.
என்னங்க, நீங்க முதல்ல சீக்கிரம் வாங்க. நந்தினி துர்கா கிட்ட ஷேகரை பத்தி விசாரிக்கணும்னு சொல்றா. அவ ஷேகரை பத்தி எதையும் ஒளறி தொலைச்சிடக்கூடாது. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. நந்தினி வேற அசோக் கிட்ட தனியா பேசணும்னு மாடிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க.